அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது குடும்ப அட்டை வகையை மாற்றுதல், அதாவது சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையாக எவ்வாறு ஆன்லைன் மூலியமாக வீட்டில் இருந்தபடியே எந்த ஒரு செலவும் பண்ணாமல் மாற்றுவது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுடைய மொபைலில் க்ரோம் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே
க்ரோம் ப்ரௌசரில் ரைட் சைட் கார்னரில் இருக்கக்கூடிய ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரக்கூடிய ஆப்ஷனில் டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணிக்கோங்க.
சர்ச் பாக்ஸில் டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு என்டர் தட்டிடுங்க. நீங்கள் என்டர் கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு லிங்க்கு என்ன அப்படின்னா tnpds.gov.in. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பொது விநியோக திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்திருக்கு. அந்த பொது விநியோக திட்டம் அப்படிங்கிற வெப்சைட்டில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சர்க்கரை அட்டையை வந்து அரிசி அட்டையாக நம்ம மாற்ற போகிறோம். இப்போ இதில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு அட்டை சேவைகள், நகல் மின்னணு குடும்ப அட்டை, அது கீழே பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளுக்கு கீழே சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையாக மாற்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பதிவு செய்யப்பட்ட பயனாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அதில் வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். அதுக்கு கீழே கேப்சா குறியீட்டை வந்து டைப் பண்ணுங்கள். தவறு இல்லாமல் அதில் கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கு. கைபேசி கடவுச்சொல் தங்களது பதிவு செய்யப்பட்ட கைபேசிக்கு அனுப்பப்பட்டது. கைபேசி கடவுச்சொல்லை உள்ளிடவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதில் ஒரு முறை கடவுச்சொல் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபியை வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிறத கொடுக்கணும். உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி போயிருக்கு. அந்த ஓடிபியை வந்து இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிறத கொடுங்க.
கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டம் எண் விவரம் சொல்லிவிட்டு உங்களுடைய விவரம் எல்லாமே இதில் வரும். இதில் குடும்ப அட்டை வகை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சர்க்கரை அட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உங்களுடைய சர்க்கரை அட்டையை வந்து அரிசி அட்டையாக மாற்றுவதற்கு அப்ளை பண்ண போகிறோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எண் விவரம் அப்படிங்கிற கீழே பார்த்தீங்க அப்படின்னா அட்டை பிறழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த அட்டை பிறழ்வுகள் அப்படிங்கிறத கொடுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை வகை, கோரிக்கை குறிப்பு எண் எதுவுமே இருக்காது, எந்த ஆவணங்களும் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் வந்து புதிய கோரிக்கை அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளிகன் நேம், அட்டை தொடர்பான சேவைக்கு அப்படிங்கிறதுல வந்து கீழே சேவையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதில் அந்த தேர்ந்தெடுக்கவும் அப்படிங்கிறதுல வந்து அட்டை வகை மாற்றம் அப்படிங்கிறத கொடுங்க. நான் வந்து அட்டை வகை மாற்றம் அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு அட்டை வகை மாற்றம் அப்படின்னு ஓட்டு, தற்போதைய அட்டை வகை அப்படின்னு ஓட்டு சர்க்கரை அட்டைன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா புதிய வகைக்கு மாற்ற போகிறீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி அட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த அரிசி அட்டை அப்படிங்கிறத கொடுங்க. அதாவது புதிய அட்டை வகையை தேர்ந்தெடுக்கவும் அப்படிங்கிறதுல வந்து அட்டை வகை அப்படின்னு சொல்லி அரிசி அட்டை அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுத்துருங்க. இப்போ அரிசி அட்டை அப்படிங்கிறத வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு கீழே உறுதிப்படுத்த அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உறுதிப்படுத்த அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு கீழே நீக்கு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து பதிவு செய்ய அப்படிங்கிறத வந்து நான் கொடுக்கணும். அப்போ பதிவு செய்ய அப்படிங்கிறத வந்து கொடுக்க போகிறேன்.
பதிவு செய்யன்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா பொது விநியோக திட்ட சேவை விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்னா ஒரு குறிப்பு எண் கொடுத்துருப்பாங்க. அதாவது தங்களது கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டு கீழே குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த குறிப்பு எண் அப்படிங்கிறத வந்து சேவ் பண்ணிக்கோங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ராக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய அப்ளிகேஷன் நிலையை வந்து ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷனை ட்ராக் பண்ணுறதுக்கு திரும்ப சர்ச் பாக்ஸில் TNPDSன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு பழைய மாதிரி பொது விநியோக திட்டம்னு வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அப்படிங்கிறதுல கடைசியில் பார்த்தீங்கன்னா அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கொடுங்க. அட்டை தொடர்பான சேவை நிலை அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பு எண் கேட்டிருக்கு. அந்த குறிப்பு எண்ணை வந்து உங்களுக்கான குறிப்பு எண்ணை வந்து டைப் பண்ணுங்கள். இப்போ எனக்கான குறிப்பு எண்ணை வந்து நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணுன்னா கிளிக் பண்ணணும். பதிவு செய்ய அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேவை கோரிக்கை நிலைமை அப்படிங்கிற கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது, ஆவண சரிபார்ப்பு, துறை சரிபார்ப்பு, கோரிக்கை அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் இப்போ நம்ம வந்து டாக்குமெண்ட் மட்டும் சப்மிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பிளேஸில் வந்து இருக்குது. அடுத்து துறை சரிபார்ப்புக்கு இது ஆவண சரிபார்ப்பு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்து துறை சரிபார்ப்புக்கு வந்து அனுப்புவாங்க துறை ரீதியான அலுவலர்களுக்கு. அந்த துறை ரீதியான அலுவலர்கள் வந்து அதை சரிபார்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தாசில்தாருக்கு அனுப்புவாங்க. கோரிக்கை அனுமதிக்கப்பட்டதுங்கிற பிளேஸ்க்கு வந்துரு. அப்போ இந்த 4 ஆப்ஷனுமே வந்து உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கான கோரிக்கை வந்து வெற்றிகரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
உங்கள் குடும்ப அட்டை அரிசி அட்டையாக மாற்றப்பட்டது அப்படின்னு அர்த்தம். நன்றி.